ப்ராஃபிட் எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, டிவிடெண்ட் எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்படி அவுட் கோ ஆஃப் எஃப்டிஐ என்பது கூடுதலாக போகும் என்று சொல்லும்போது எப்படி இது இந்திய பொருளாதாரத்திற்கு எந்த விதத்திலும் நன்மை பயக்காது, இந்தியாவோட இறையாண்மைக்கு நன்மை பயக்காது, சாமானிய மக்களுக்கு நிச்சயமாக நன்மை பயக்காது. இவங்க போய் உங்க கிராமத்தில் போய் உங்கள் கிளையெல்லாம் திறக்க போகிறதில்ல. இவங்க கிரீமி லேயர் தான். சிட்டி பேங்க் எத்தனை ரூரல் ஏரியாவில் இருக்குது, எத்தனை பி கிளாஸில் இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் டயர் டூவில் கூட இருக்கா? திருச்சி மதுரைக்கு போனால் கூட சிட்டி பேங்க்கை நீங்கள் பார்க்க முடியாது. இல்லை சிட்டி பேங்க் இப்போ சென்னையிலே இல்லை மூட்டாங்க. சிட்டி நெவர் ஸ்லீப்ஸ் தான் அவங்களோட அட்வர்டைஸ்மெண்ட்டே. சிட்டி நெவர் ஸ்லீப்ஸ் இன் இந்தியான்னு தான் போட்டாங்க. இப்போ சிட்டி பர்மனெண்ட்லி ஸ்லீப்ஸ் இன் இந்தியான்னு தான் பார்க்குறோம் நம்ம. அப்போ அவங்க பேங்க் ஆஃப் அமெரிக்கா எத்தனை கிளை இருக்குது, டிபிஎஸ் எத்தனை கிளை இருக்குது, அவர்கள்லாம் ஒரு க்ரீமி லேயர் எடுப்பது தான் முயற்சி பண்ணார்கள். அப்போ எந்த விதத்திலும் சாமானிய மக்களுக்கும் பலனளிக்காது, பொதுத்துறை நிறுவனங்கள் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். ஏன்னா க்ரீமி பிஸ்னஸ் அவங்க எடுக்கும்போது கிராஸ் சப்சிடைசேஷன் சொல்லுவோம் நாங்கள். அர்பனில் கொஞ்சம் ப்ரீமியம் கூட வாங்கி ரூரலில் கொஞ்சம் கம்மியாக ப்ரீமியம் வாங்கி, இதுதான் பொதுத்துறையோட நோக்கமாக இருக்க முடியும். அப்போ அந்த பேலன்சிங் எஃபெக்ட் என்பது செய்ய முடியாமல் போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பொதுத்துறை பாதிக்கும், மக்கள் பாதிப்பார்கள், இந்திய இறையாண்மை பாதிக்கப்படும், இந்தியாவின் பொருளாதாரம் பாதிக்கப்படும் என்பதனால்தான் எஃப்டிஐ நாங்கள் எதிர்க்கிறோம் நாங்கள்.